அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இம்மாத இறுதிக்குள் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு தொன்னூறு ரூபாயாக இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து ஒன்பது ரூபாயாக இருந்து குறைந்தபட்ச நிலையை எட்டியுள்ளது. சுதந்திரத்திற்கு முன்பே தொடங்கிய இந்த ரூபாயின் மதிப்பு சரிவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டுக்கு பிறகு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மேலும் தீவிரமடைந்துள்ளது. காங்கிரஸ் ஆட்சியின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் முற்பகுதியில் ஒரு டாலருக்கு நிகராக ரூபாயின் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் எழுபத்து நான்கு பைசாவாக இருந்தது. நரசிம்மராவ் ஆட்சியில் நாற்பத்தி இரண்டு ரூபாய் வரை நீடித்தது. அதன் பிறகு வாஜ்பாய் ஆட்சியில் டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு நாற்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தி எட்டு பைசாவை தொட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வாக்கில் ஏற்ற இறக்கத்துடன் இருந்தது. மன்மோகன் சிங் ஆட்சி கால முடிவில் அறுபத்து மூன்று ரூபாய் முப்பத்து மூன்று பைசா என்ற நிலையை அடைந்தது. இந்த நிலையில் தற்போது இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு டாலரின் மதிப்பு எண்பத்து ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஒரு பைசா என்ற குறைந்தபட்ச நிலையை தொட்டுள்ளது. வெளிநாட்டு பங்கு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து பங்குகளை விற்பது மற்றும் அந்நிய செலாவணி சந்தையில் இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆரம்பகால ஆதரவின்மை உள்ளிட்டவை ரூபாய் மதிப்பின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுகின்றன. அமெரிக்க டாலருக்கான தேவை அதிகரித்ததே இதற்கு காரணம் என்று இந்திய ரிசர்வ் வங்கி ஏற்கனவே சுட்டிக்காட்டியுள்ளது.